வணக்கம். இந்தியா பாகிஸ்தான் எல்ஓசி பகுதியில் இரண்டு பக்கங்களிலும் கடுமையான தாக்குதல்கள் நடந்து வருகின்றன. பாகிஸ்தான் தாக்குதலில் லான்ஸ் நாயக் தினேஷ்குமார் என்ற இந்திய வீரர் உயிர் தியாகம் செய்துள்ளார். பாகிஸ்தான் ராணுவம் ஷெல் தாக்குதல்களை தொடர்ந்து நடத்தி வருகிறது. மூன்று குழந்தைகள் உட்பட இதுவரை பதினைந்து பேர் கொல்லப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்திய பக்கத்திலிருந்து கடுமையான பதிலடி கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் பாகிஸ்தானில் எத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள், எத்தனை பேர் இராணுவத்தினர் என்பதை பற்றிய விவரங்கள் இன்னும் கிடைக்கவில்லை. இந்த நேரத்தில் பாகிஸ்தான் அந்த விவரங்களை எல்லாம் வெளியிடாது என்பது தெரிந்த விஷயம்தான். ஏனென்றால் இந்தியாவின் பதிலடி பாகிஸ்தானுக்கு உள்ளூரில் பெரிய அழுத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவர்கள் எதிர்பார்த்திராத ஒரு பதிலடியாக இருந்தது இந்தியா இப்போது கொடுத்த அடி. பகல்காமில் தாக்குதல் நடந்ததை தொடர்ந்து இந்தியா இண்டஸ் நீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்துள்ளது. அதற்கு பிறகு பதிலடி கொடுக்கப்படும் என்று கூறப்பட்டது. அந்த நேரத்தில் பாகிஸ்தானின் சமூக ஊடகங்களில் நிறைய கேலி செய்திகள் இடம்பெற்றன. ஓ, பார்க்கலாம் என்று கூறி நரேந்திர மோடி ஒரு ஏவுகணையை பிடித்துக் கொண்டு நிற்கும் படங்கள், அஜித் தோவல் ஒரு ஏவுகணையை எறிவது போன்ற ஏஐ மூலம் உருவாக்கப்பட்ட படங்கள் எல்லாம் வெளியாயின. அது இயல்பான ஒரு விஷயம்தான், இந்தியர்களும் அப்படி செய்வதுண்டு. ஆனால் இந்த முறை பாகிஸ்தான் ஒரு பதிலடியை சிறிதும் எதிர்பார்த்திருக்கவில்லை. பாகிஸ்தானின் சமூக ஊடகங்களில் இருந்து அது தெளிவாகிறது. அங்குள்ள இளைஞர்கள் இப்படி ஒரு பதிலடியை நிச்சயம் எதிர்பார்த்திருக்கவில்லை. இந்த நிலையில் இந்தியா ஒன்பது இடங்களில் கடுமையான தாக்குதல்களை நடத்தியுள்ளது. முன்பு பாலக்கோட் தாக்குதலின் போது அழிக்கப்பட்ட பயங்கரவாதிகளின் பயிற்சி மையம் பொதுமக்கள் வாழும் பகுதியில் இருந்து காட்டுப் பகுதியில் இருந்தது. ஆனால் இப்போது இந்தியா நடத்திய தாக்குதல்கள் அனைத்தும் பொதுமக்கள் நெருக்கமாக வாழும் பகுதிகளில் தான் நடந்துள்ளன. ஆனால் மிகவும் கணக்கிட்டு திட்டமிட்டு நடத்தப்பட்ட தாக்குதல்களாக இருந்தன இந்த தாக்குதல்கள். அவற்றில் பொதுமக்கள் யாருக்கும் எந்தவித சேதமும் ஏற்படாத வகையில் பயங்கரவாதிகளின் கூடாரங்கள் மட்டும் துல்லியமாக தாக்கி அழிக்கப்பட்டுள்ளன. இந்தியா இலக்கு வைத்த இடங்களில் இந்தியா நிர்ணயித்த அளவில் மட்டுமே தாக்குதல்கள் நடந்துள்ளன. எனவே பொதுமக்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்பட்டிருக்கவில்லை. தீவிரவாதிகள் இருந்த இடங்கள் மட்டுமே தாக்கப்பட்டு தீவிரவாதிகள் மட்டுமே கொல்லப்பட்டுள்ளார்கள். அதை பார்த்த அனைவரும் இந்தியா இப்படியும் செய்யும் என்ற ஒரு பயத்தில் உள்ளார்கள் இப்போது. அதே நேரம் அங்கு ஒரு தரப்பினர் இதற்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்று கூறி அரசாங்கம் மற்றும் இராணுவத்தின் மீது அழுத்தம் கொடுத்து வருகின்றனர். பாகிஸ்தானின் இராணுவம் இந்தியாவுடனான பகைமையை தூண்டியேதான் நிலை நிற்கிறது. அந்நாட்டின் இராணுவ ஜெனரல் இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்பு கூறியது நமக்கு நினைவிருக்கிறது. இந்தியாவை ஒருபோதும் நண்பனாக நினைக்கக்கூடாது, அந்த பகைமையை மறக்கக்கூடாது. பாகிஸ்தான் எப்படி உருவானது அதை தெரிந்து கொள்ள வேண்டும். பாகிஸ்தானை உருவாக்கியவர்களின் தியாகங்களை மறக்கக்கூடாது. இந்தியர்கள் ஒருபோதும் நம்மோடு ஒத்துப்போக மாட்டார்கள். குழந்தைகளுக்கு இதை கற்றுக் கொடுக்க வேண்டும். அதாவது இந்தியாவை எதிர்க்கும் பகைமை உணர்வை குழந்தைகளுக்கு புகட்ட வேண்டும், வெறுப்பை வளர்க்க வேண்டும் என்று சொல்லும் ஒரு இராணுவ ஜெனரலை கொண்ட நாடுதான் பாகிஸ்தான். ஏனென்றால் பாகிஸ்தான் இராணுவத்தின் நிலைநிற்பு இந்தியாவுடனான பகைமையை தூண்டுவதில் தான் உள்ளது. இந்த பகைமையை அதிகரிக்கவே இராணுவம் அடிக்கடி தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிறது.
இப்போது பகல்காமில் நடந்த தாக்குதல் இராணுவத்தின் உதவியோடுதான் நடந்தது. நன்கு பயிற்சி பெற்ற தீவிரவாதிகளே அந்த தாக்குதல்களை நடத்தியுள்ளார்கள். அவர்களுக்கு தெரியும் இந்தியா பதிலடி கொடுக்கும் என்று. அப்படி இந்தியா பதிலடி கொடுக்கும் போது பாகிஸ்தானிய மக்களுக்கு இந்தியாவின் மீது இயல்பாகவே கோபம் அதிகரிக்கும். இந்தியாவின் வளர்ச்சியை பார்த்து இந்தியா நல்லா இருக்கே என்று நினைக்கும் பாகிஸ்தானியர்களுக்கு உடனே பகைமை ஏற்படும். அதைத்தான் அந்நாட்டு இராணுவம் விரும்புகிறது. இந்தியா பதிலடி கொடுக்கும் என்று பாகிஸ்தான் இராணுவம் அறிந்திருந்தாலும் இப்படி உயிர்மையான இடத்தில் தாக்கும் என்று அவர்கள் எதிர்பார்த்திருக்கவில்லை. பஞ்சாப் பகுதியில் கூட இந்தியா தாக்கும் என்று அவர்கள் சிறிதும் எதிர்பார்த்திருக்கவில்லை. பாகிஸ்தானின் மிக முக்கியமான ஒரு மாகாணமாகும் பஞ்சாப். பலோச்சிஸ்தான், பஞ்சாப், கைபர் பக்துங்வா, சிந்து ஆகிய நான்கு மாகாணங்களில் பஞ்சாப் தான் மிகவும் வசதியான மாகாணமாக உள்ளது. அரசியல் ரீதியாக பாகிஸ்தானை கட்டுப்படுத்தும் மாநிலம் பஞ்சாப் தான். மற்ற மாநிலங்களின் வளங்களை எடுத்து பஞ்சாபை வலுப்படுத்துகிறார்கள் என்று பிரிவினைவாதிகளும் விடுதலை படையினரும் கூறுகிறார்கள். பலூச்சிஸ்தானில் உள்ளவர்களும் சிந்துவில் உள்ளவர்களும் இதையே தான் சொல்கிறார்கள். ஆனால் பஞ்சாப் தான் பாகிஸ்தானின் மிகவும் சக்தி வாய்ந்த மாநிலமாகும். அப்படிப்பட்ட அந்த பஞ்சாப் மாகாணத்திலும் இந்தியா தாக்குதல் நடத்தியுள்ளது அவர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அதற்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என்று ஒரு சிலர் கூறுகிறார்கள். எனவே எல்லைப் பகுதியில் தொடர்ந்து ஷெல் தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். இந்தியாவும் பதிலடி கடுமையாக கொடுத்து வருகிறது. ஆனால் இந்தியாவின் பதிலடியை பற்றிய விவரங்கள் பாகிஸ்தான் வெளியிடவில்லை. எந்த ஆதாரமும் இல்லாமல் இந்தியாவின் ஐந்து விமானங்களை சுட்டு வீழ்த்தினோம் என்று பொய் செய்திகளை பரப்புகிறது பாகிஸ்தான். ஏனென்றால் தங்கள் மக்களை திருப்திப்படுத்த வேண்டும், ஏதோ ஒன்றை திருப்பி செய்தோம் என்று காட்டிக்கொள்ள வேண்டும். அதே நேரம் பிற நாடுகளின் மூலம் அழுத்தம் கொடுக்க முயற்சித்து இந்தியா மேலும் தாக்குதல்கள் நடத்தாதிருக்க சமாதானம் பேச முயற்சிக்கிறது பாகிஸ்தான் என்பதுதான் சமீபத்திய விவரம். பாகிஸ்தான் அவ்வாறு முயற்சிகள் செய்தாலும் எல்லை இன்னும் அமைதியாக இல்லை. இந்தியா பாகிஸ்தான் எல்ஓசி பகுதியில் இரண்டு பக்கங்களிலும் கடுமையான தாக்குதல்கள் தொடர்கின்றன.